ஹலோ, என்னென்ன சொல்லணும்னு சொன்னீங்கன்னா நான் அப்படி சொல்லிடுவேன். ஓ, அது சொல்லணுமே. ஆ ரைட் ஓகே. மற்ற பேர் என்ன? ஆ ரைட், அதான் சரியா? Okay okay. தம்பி வணக்கம் தம்பி, சொல்லுங்கோ.
ஐயா, உள்ளூராட்சி தேர்தல் பற்றி ஏதோ எதுவும் சொல்லுங்க பாப்போம்.
உள்ளூராட்சி தேர்தல் இப்போ வரப்போன்னு சொல்லியிருக்காங்க, அது வரட்டும் பார்ப்போம்.
ஐயா, அன்றைக்கு ஏதோ சொன்னீங்களாம் உள்ளூராட்சி தேர்தல் சேர்ந்து பயணிக்க போறோம்ண்டு, பிறகு இல்லையாமட்டு ஏதோ சொல்லியிருக்கிறீங்களாமே.
ஓ அதான் பிறகு முதல் நாங்கள் சேர்ந்து பயணம் போனால் முடிவெடுத்தான். என்ன ஒட்டியே பயணம் பண்ணால் ஒட்டியே பெட்ரோல் செலவு கூட முடிஞ்சிடும். பிறகு திருப்பி யோசிச்சோம், கொஞ்சம் இழுக்குது இல்லை வண்டி, அப்போ சேர்ந்து பயணிக்க சரி வரான்னு யோசித்தேன். பிறகு அவையல் சேர்ந்து பயணிக்க வெளிக்கிட்டினோம். அப்போ நாங்களும் சேர்ந்து பயணிப்போமோன்னு யோசிச்சு இப்போ சேர்ந்து பயணிக்கலாம் என்கின்ற ஒரு முடிவில் இருக்கிறோம். இருந்தாலும் கூட இப்போ பயணிக்காட்டிக்கு பிறகு தேர்தல் எலெக்ஷன்லாம் முடிஞ்சு உள்ளூராட்சியெல்லாம் கைப்பற்றினா பிறகு சேர்ந்து பயணிப்போம்.
ஓ, அப்படி வாரீங்களா? மற்றது ஐயா, இந்த பெண்கள் இளைஞர்களை உங்களோட கட்சிக்குள்ள கொண்டு வரதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
கொண்டு வந்திருக்கேன் தான், இப்போ இருக்கிறேன் தானே இளைஞர்கள் எல்லாம்.
யாரை சொல்றீங்க?
அவரைத்தான் சொல்றேன்,
யாரு
அவர் ராணப்பன்.
அவர்? எவ்வளவு காலமா இளைஞரா இருக்கிறார்?
அவர் தானே அது இளைஞனாக இருக்க. அதான் அவற்றை அனுபவமே. ஒரு இளைஞன் எவ்வளோ காலமாக இளைஞனாக இருக்கிறான்ன்றதான் அவற்றை அனுபவத்தை கொண்டு வந்து தேடி அவங்களுக்கு விளங்காத பெண்
ஓ, அவர் ஒரு ஐம்பது வருஷமா இருக்கிறார் போல என்ன?
இருக்கும் இருக்கும் அறுபது வயசு பண்ணால் இன்னும் இளமையாக இருப்பார். அப்போ அதான் அவற்றை இளமைக்கான காரணம். சரியா?
ஆ சரி ஐயா, சரி ஐயா. உங்களுடைய கட்சியை இன்னொரு ஆள் தான் இயக்குதுன்னு சொல்றாங்க, அது உண்மையோ?
ஐயோ, அவர் இயற்கையில் இப்போ நான் ஃபோன் கதைச்சதை வச்சு அவர் எடுத்ததான் நீங்கள் யோசிக்கலாம். அப்படி ஒன்றும் இல்லை. அது மனசிட்டேருந்து வந்த ஃபோன். அவர் சொல்கிறதையும் படி நடக்கிறேன் நான். ஆனால் சும்மா அந்த ஆலோசனை சொல்லுவேனே தவிர நான் சும்மா தான் நடக்கிறேன். சரியா? அதை விளங்கி கொள்ளணும். இது கட்சி எடுக்கிற முடிவாக தான் இருக்கும். தனிப்பட்ட நபர்கள் எந்த ஒரு இதுலேயும் இந்த கட்சியில் இதோட முடிப்பவே. நன்றி.
திருப்பி சார், இந்த தேர்தல் வரப்போ சார், என்ன சார் தேர்தல் பற்றின உங்கள் நிலைப்பாடு?
வணக்கம், சொல்லுங்க ஐயா. அங்கே சட்டசபையை கைப்பற்ற போகிறோம், எங்களுக்கு அந்த தீர்வுகளை நாங்கள் பெற்று தந்துடுவோம்.
சார் இது உள்ளூராட்சி தேர்தல் சார், பாராளுமன்ற தேர்தல் மாதிரி காய்ச்சி விட்ருக்கீங்க இப்போ.
அப்படி என்ன என்ன செய்து தரணும் நாங்கள் உங்களுக்கு சொல்லுங்க.
உட்கட்டமைப்பு வசதி தான் செஞ்சாங்க சார்.
ஆ ஓகே, அங்கே டியூப் லைட்டுகள் பெப் லைனுங்கெல்லாம் போட்டுருவோம்.
எல்லாமே கிடக்கு, டியூப் லைட்டும் இருக்குது, பெப்பம் இருக்குது சார்.
அதுக்கு என்ன உடைச்சி போட்டு திருப்பி போடுறதானே. மணி மணி
ம் சரி சரி, அது அது சரி. இந்த இளைஞர்கள் பற்றின உங்கள் நிலைப்பாடு என்ன சார்?
எங்கட கட்சி தெரியும், இளைஞர்களை உள்ள கொண்டு வந்திருக்கு, பெண்களை உள்ள கொண்டு வந்திருக்கு.
அது சரி, உங்களோட கொள்கை என்னன்னு சொல்லுங்கள் சார்.
கொள்கை வந்தப்ப இப்போ ஜட்ஜி பிடியிலையும் அந்த கூகுளை தேடி கொண்டிருக்கிறோம்.
ஜட்ஜி பிடி இல்லை சார், சச்சி பிடி
இப்படியான குறைகளை கண்டுபிடிச்சிருவீங்களே, இளைஞர்களுக்கு முதல் வழியை விடுங்கடாப்பா.
சார். நாங்கள் வழி விட்டுட்டோம் சார், நீங்கள் அடுத்த இடர்பட்ட ஒன்று கெதின்னு போய் சேருங்க முதல்.
சாரா எங்க இப்படியான செயற்பாடுகள் வந்து இளைஞர்களை டிமோட்டிவேட் பண்ணுது.
வணக்கம் தாடிஜி. என்ன உங்களுடைய ஆக்கள் இங்கே வாரேன், எங்களுடைய ஆக்கள் அங்கே வாரேன், என்ன கதை?
எலெக்ஷன் வருது ஹே, அதால தான் ஹே இந்த பரிமாற்றம் ஹே.
அது எங்கட நாட்டில் எலெக்ஷன், நீங்கள் ஏன் வாரியல்?
உங்களோட நாட்டில் எலெக்ஷன்டா ஹே, நாங்கள் வந்தா தான் ஹே ஏதாவது மாற்றத்தை எங்களுக்கு சார்பாக கொண்டுலாம் ஹே.
அதே என்ன ஐயா வடக்கு கிழக்குலேருந்து ஓடுபடுத்துறீங்க, அங்கே பக்கம் போகலாமே.
வடகிழக்கில் நம்ம கைப்புள்ள கொஞ்சம் இருக்கு ஹே, அந்த கைப்புள்ளையை வச்சு தான் ஹே நாங்கள் எங்களோட திட்டங்களை கொண்டுலாம் ஹே.
ஐயா அந்த சேது சமுத்திர திட்டத்தை கொஞ்சம் நடைமுறைப்படுத்தலாமே.
அது தப்பு ஹே. சேசமுத்து திட்டம் இங்கே வந்தாகே இங்கே இருக்கிற தமிழ் சனம் அங்கே வரும் ஹே, அங்கே இருக்கிற தமிழ் சனம் இங்கே வரும் ஹே. ஸோ நிறைய தமிழ் சனம் ஹே, நிறைய தமிழ் சனம் நோண்டி ஹே.
ஐயா அப்படியா எங்கட நாட்டில் அந்த சமஷ்டியை பற்றியும் கொஞ்சம் கதைச்சிட்டு போங்க.
எங்கட நாட்டிலே சமஷ்டி ஒழுங்கா இல்லை ஹே, எங்க நாட்டில் கொண்டு வந்து என்ன செய்ய ஹே? சமஷ்டி வந்தாகே நாங்கள் எப்படி ஹே உள்ள வரலாம் ஹே?
ஐயா நீங்கள் கொண்டு வந்த அந்த பதிமூன்றாம் சீர்திருத்தமும் கொஞ்சம் கஷ்டமாக கிடக்கு.
அது நாங்கள் ஏதோ போகிற போக்கில் அடிச்சு விட்டது ஹே, அதை இன்னும் தருவாங்கன்னு நம்பிக்கொண்டிருக்கிறீங்களா ஹே? ஹே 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 ஹே.
சொல்லுங்க.
என்னது நீங்கள் உங்களோட ஆட்டம் கொஞ்சம் கூடவா இருக்குது இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு?
ஆ அம்மா நாட்டையும் முடிச்சிட்டோம், குழந்தையும் பிடிச்சிட்டோம். வடக்கு கிழக்குல இனி இப்போதான் கால் வைக்க போகிறோம்.
ஏன் இவ்வளோ ஆழம் பிடிச்ச காணான்னு திருப்பி எல்லாத்தையும் பிடிக்க போறீங்களோ?
ஆ உங்களோட ஜீ எடுத்துட்டு போனாரு தானே, மிச்சத்தை நாங்கள் எடுக்கணும்.
அடுத்து என்ன தாண்டா செய்ய போறீங்க? எங்க டாக்களுக்கே காணாத இருக்கு.
எங்களோட நாட்டில் சனத்தொகை எத்தனை, உங்களோட நாட்டில் சனத்தொகை எத்தனை, எங்கே கூட சனம் இருக்குதோ அங்கே கொடுக்கணும் நிறைய. அதான் பெமினிசம்.
நல்ல கம்யூனிஸ்ட் தான் போங்கடா அங்கே ரூட்டாம.